GK astro voice அப்படிங்கிற ஆப்பில் பல திறமையான ஜோதிடர்கள் இருக்காங்க. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் கொடுத்து உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஃபோன் கால் மூலியமாக எளிய தீர்வை பெற முடியும்.
Download now.
அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை. நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது வந்து தொடரக்கூடிய கடனுடைய தொந்தரவு என்னங்கிறத பார்க்க போறோம். ஒருத்தருக்கு கடனுடைய தொந்தரவு எப்படி தொடருது, அதுக்கு ஜாதக ரீதியான கிரக அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதை முதல்ல கிரகம் பாவகம் அப்படிங்கிறத பார்ப்போம். கடனை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அப்படின்னா அது கேது. ரொம்ப அசால்ட்டா இந்த கடன் வந்துடும் அப்படிங்கிறதுக்கான மூல காரண கிரகம் கேது. அந்த கடனை அதுக்கு ஒரு அங்கீகாரம் வாங்கி கொடுத்து அந்த கடனை கட்டலான தைரியத்தை கொடுத்து கடனை ஒரு வழிமுறைப்படுத்துகிற கிரகம் புதன். அந்த கடனை நீண்ட கால கடனா மாற்றி அது காலம் முறைக்கு மனசை அரிச்சிட்டு இருக்கிற மாதிரி பண்ணக்கூடிய கிரகம் சனி. இந்த மூன்று கிரகங்கள் தான் ஒருத்தருடைய கடனுடைய அளவை நிர்மாணம் பண்ணுது, நிர்ணயிக்குது, அடுத்த லெவலுக்கு கடனை கொண்டுகிட்டு போகுது. இந்த மூணு கிரகத்துக்கு ரொம்ப நெருக்கமா குருவோ சுக்கிரனோ இருக்கும்போது அவங்களுடைய கடனுடைய அளவு வந்துடுது. இப்ப குரு கேது அப்படின்னு வரும்போது கடன் பெரிய லெவலில் போற வரைக்கும் அவங்களுக்கு தெரியறது இல்லை. சுக்கிரன் கேது அப்படின்னா கடன் சின்ன லெவலில் இருக்கும்போது அவங்க தன்னை சரி செஞ்சுக்கிறாங்க. அப்ப கடங்கார கிரகம்னு சொல்லக்கூடிய சனி புதன் கூட சுக்கிரன் இருக்கலாமான்னா இருக்கலாம். அவங்களுக்கு கடனை கட்டுற சக்தியும் இருக்கும், கடன் வாங்குற சக்தி இருக்கும். அவங்க அது ஒரு மேனேஜபிள் தான் இருப்பாங்க. ஆனா கேதுவோட இருக்கும்போது அந்த கடனை அவங்கள ஆழமா இழுத்துக்கிட்டு போயிடும். அப்ப இந்த கடனுடைய அளவை நம்ம எங்க கட்டுப்பாடு படுத்துறது?
ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் தசையோ புத்தியோ வந்துச்சுன்னா நமக்கு கடனை வாங்கி கொடுக்கக்கூடிய தைரியத்தை நமக்கு இயல்பா கொடுத்துரும். நமக்கு கடனை வாங்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு இந்த கடனை ஏற்படுத்துற தைரியத்தை கொடுத்துரும். ஆறுல நிறைய கிரகம் இருக்கு அப்படின்னா அவர் ஒண்ணு நோயாளியா இருக்கார், இல்லைன்னா பெரிய கடங்காரனா இருக்கார். அந்த நோயாளியா கடங்காரன்னு பார்க்கும்போது அங்க புதன் கேது சம்பந்தப்பட்டிருந்தா அவர் கடங்காரன், அந்த கடனோட அளவு. அப்ப ஆறில் இருக்கிற நிற்கக்கூடிய திசை நமக்கு வரும்போது கடனை ஏற்படுத்துது. ஆறுல நிறைய கிரகங்கள் இருக்கு. ஆறாம் அதிபதியுடைய நிறைய கிரகங்கள் தொடர்பு இருக்காங்க. ஆறாம் அதிபதி நட்சத்திரத்துல நிறைய கிரகம் தொடர்பு இருக்கு அப்படின்னா அந்த கடனை அழியாம மேலும் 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 கடனை வளர்த்துக்கிட்டே வருது. அதுக்கு அடுத்த மாதிரி கேது குருவுடைய கோச்சாரம் ரொம்ப நெருக்கமா வரும்போது அந்த கடன் இறங்குற மாதிரி இருக்கும், மறுபடியும் ஏறிடும். ஸோ நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கிரகத்தையும் நம்ம கவனிக்க வேண்டும். அப்ப இந்த மாதிரி கடன் ஏற்படுத்தக்கூடிய கிரகமைப்பு ஆறாம் இடத்தோட நெருங்கின தொடர்பு இருக்குங்கிறது மறந்துடக்கூடாது. அப்ப அடுத்தடுத்து ஆறு நிற்கிற கிரகமோ ஆறாம் இடத்தோட தொடர்புடைய கிரகமோ திசை வரிசையா வருது அப்படின்னா கடனுடைய அளவை முதல்ல குறைச்சிக்கிறது நல்லது. ஒரு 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 சீரான வருமானத்தை நோக்கி பயணிக்கிறது ரொம்ப சிறப்பு. அவங்க நான் சொந்த பிஸ்னஸ் பண்ண போறேன்னு போய் அவங்க முதலீடுக்காக கடன் வாங்கி கடன் வாங்கி கடைசியில் எல்லா சொத்தும் கையை விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு வரும். அதனால ஆறாம் இடத்துல நிற்கக்கூடிய திசையோ புத்தியோ அந்தரமோ வரும்போது கடன் வாங்குறத எவ்வளோ குறைக்கணுமோ அவ்வளோ குறைச்சி சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு கடன் கொடுத்துருவாங்க. அந்த புத்தி முடியும் போது அந்த கடனை சுமந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து ஏதேனும் ரூபத்துல சனி தொடர்புக்கு ஏது கூட வருதுன்னா அந்த கடனை வட்டி கட்டிக்கிட்டே இருக்கும். இதுதான் கடனுக்கான காரணம். இந்த கடனை எப்படி தொடருது அப்படின்னா சனிக்கேது சேர்க்கையில சனி தசையோ கேது தசையோ துவந்தது அப்படின்னா அந்த கடனுடைய அந்த தசை முழுவதும் டிராவல் ஆகிட்டே இருக்கும். கடனை நம்ம எங்கன்னு சொன்னா ஒரு இடத்துல நின்று இந்த இடத்துல கடனை நிறுத்திடணும், வளர்த்தக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணணும். ஜாதக ரீதியா கடன் வாங்கக்கூடிய யோகம் இருந்தாலும் கூட ஒரு ஜோதிடர் சொன்னார்னு அகலக்கால் வச்சு கடன் பெருசா வாங்காம நம்ம சக்திக்கு உட்பட்டு குறைந்த லெவலே கடனை வாங்கிக்கலாம். ஒரு இடத்துல கடனை நிறுத்துறதுக்கான முயற்சிக்கணும். மிகப்பெரிய கலகத்தை யார் கொடுக்க போறோம்னா கடன் பட்ட நெஞ்சம் தான் கொடுக்க போறோம். ஸோ அந்த கடன் படாம இருக்க முடியாது. ஆனா கடனை அளவோடு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் சொல்லுவோம், கேது சனி புதன் இந்த மூணு கிரகத்தோடைய நெருக்கமான தொடர்பு நமக்கு கடனை ஏற்படுத்து. இது கூட குரு தொடர்பு வரும்போது நம்ம தைரியமா கடனை அளவுக்கு அதிகமா வாங்கிடும். அதுலேயும் குருக்கு எது சேர்க்க இருந்ததுன்னா நம்பிக்கையின் மேல கடனை வாங்கி கொடுத்துட்டு அந்த நம்பிக்கையை காப்பாத்துறதுக்கு கண்மூடித்தனமான செலவு பண்றோம், கண்மூடித்தனமான வட்டியை கட்டுறோம்.
கேது கடனை ஏற்படுத்துது அப்படின்னா ராகு தான் வசூல் பண்ணக்கூடிய கிரகம். அதுக்கு இரக்கம் பார்க்காம வசூல் பண்ணிடும். அந்த இரக்கம் பார்க்காம வசூல் பண்ணும்போது தான் சிலருக்கு மரண பயம் கூட வருது. சிலர் ஊரை விட்டு ஓடி ஏறிறாங்க. அந்த மாதிரி தன்மை வந்துடும். ஒரு உதாரண ஜாதகம் ஒன்று பார்ப்போம். ஒரு மிதுன லக்ன ஜாதகம், ஆறுல சந்திரன் கேது சேர்க்கிறது. ஆறுல சந்திரன் கேது சேர்க்கு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆறுல கேது இருக்கு. அந்த திசை வந்தவனே அவரை கூப்பிட்டு கடன் கொடுக்குறாங்க. நீ கடன் வாங்கிக்க, நல்லா தொழில் பண்ணலாம். அவர் ஒரு ஐநூறுரூவா அளவுக்கு ஒரு சிம்பிளான ஒரு நாள் வருமானம் அவருக்கு ஐநூறுரூவா போதும் அப்படின்னா அவருக்கு வலிய கடன் கிடைக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படுறாரு, கடன் வாங்குறாரு, கடன் வாங்குறாரு, கடன் வாங்குறாரு. முதல்ல வாங்கின கடன் லாபத்தை கொடுக்குது, ரெண்டாவது வாங்கின கடன் லாபத்தை கொடுக்குது, மூணாவது வாங்கின கடன் வந்து பெரிய நஷ்டத்தை கொடுக்குது. கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் அந்த கேதசை முடிவு வரைக்கும் அவர் கடன் வந்து மீள முடியாம ரொம்ப சிரமத்துக்கு போயிடுறார். அந்த ஆறில் நிற்கக்கூடிய கிரகம் அந்த ஒரு வழி அதை கொடுக்குது. அப்புறம் எப்படி முதல் லாபத்தை கொடுச்சு அப்படின்னா, நிழல் கிரகங்கள் அப்படியே போக்கு காமிச்சுக்கிட்டே இருக்கும். அது தன்னுடைய பயணத்துல ஆறாம் பாவத்துல அஞ்சாம் பாவத்துக்கு தான் போகுது. அதனால இந்த இந்த தொழில்னால புகழ் பெற்றலாம், பெரிய சம்பாத்தியத்தை பண்ணிடலாம், பிள்ளைகளுக்கு சம்பாரிச்சு வச்சிடலாங்கிற ஆசையை ஆறில் நிற்கக்கூடிய ராகு எது தைரியமா கொடுக்கும். ஏன் அவர் தொழில் பணியில் ஆசானாரு? லக்கணத்துக்கு ஆறுல சந்திரன் பலகீனமா இருக்கு. ஆறுல சந்திரன் தான் நம்ம விதிப்படிக்கு தொழில் பண்ணக்கூடாது, பண்றதுனால பெரிய நஷ்டம் வரும் அப்படிங்கிறது விதி. அவர் முதல்ல போட்டு லாபம் வந்தவனே பெரிய லெவலில் முதலீடு பண்றாரு, பெரிய கடன் ஏறாரு. ஸோ அவர் திரும்பி பார்க்கும்போது சொத்துக்கள்லாம் நிறைய கையை விட்டு போயிடுச்சு. ஸோ இந்த கேது நமக்கு கடனை மிக மிக எளிதாக தரக்கூடிய கிரகம். இந்த கடனை யார் நமக்கு ஏற்படுத்துவா? சூரியன் கூட கேது இருந்தா தந்தை வெளியோ மாமனார் வெளியோ கடனை ஏற்படுத்துவாங்க. அவங்ககிட்ட போய் ஆலோசனை கேட்டால் அவங்க கடனை மறுபடியும் உருவாக்கத்தான் ஐடியா கொடுப்பாங்க, அவங்க கடன் அடைக்கிறதுக்கு வழி கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி சூரியன் கேது நட்சத்திரத்து இருந்தாலும் அப்பா தான் ஐடியா கொடுப்பாரு, கடனை வாங்கப்பா ஒன்றும் ஆகாதும்பாரு. அதே மாதிரி சந்திரன் கூட கேது இருக்குன்னா தன்னைத்தானே வளர்த்திக்கலாம், பெரிய ஆள் ஆகலான்னு போராடி கடன் வாங்குவார். ஆனா அவங்களால காசு மிச்சப்படுத்தவே முடியாது. செவ்வாய் கேது சேர்க்கைன்னா சொத்து இருக்குங்கிற தைரியத்துல கடன் வாங்குவாரு, அந்த கடனை கட்ட முடியாம சொத்தே மூடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அவங்கெல்லாம் ரொம்ப கூடுதல் கவனமா இருக்கணும்னு அர்த்தம். புதன் கூட கேது இருந்தானா சொந்த பத்திரத்தை வச்சு இல்லை ஒரு செக் கொடுத்து அவர் கடன் வாங்கி அதுல ஒரு சிரமப்படுறார். குருக்கேது சேர்க்கை இருந்ததுன்னா நம்பிக்கையின் பேர்ல கடனை வாங்குறாரு. அவர் பெரிய மனுஷங்களை சந்திக்கிறது உனக்கு என்னப்பா அப்படின்னு பெருமையை பேசி அவங்க கடனை ஏற்படுத்தி விட்டு போயிடுறாங்க. புதன் கேது சேர்க்கைக்கு முதலே சொன்ன மாதிரி டாக்குமெண்ட் வைக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து போயிருங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸுகளே கடனை ஏற்படுத்தி விட்டு போயிடுறாங்க.
சுக்கிரன் கேது சேர்க்கைன்னா மனைவிக்கு தொழில் பண்ணி தரேன், அக்காவுக்கு பண்ணி தரேன்னு தொழிலை பண்ண போய் அதுவும் பெரிய கடன் தான். சனிக்கேது சேர்க்கைன்னா சொந்த தொழில அனுபவம் எல்லாம் பெரிய லெவலில் இறங்கி சிக்கிக்கிறாங்க. ஸோ கேது என்ன செய்யுதுன்னா முதலீடு பத்தலை, இன்னும் கொஞ்சம் முதலீடு போடுன்னு ஆசையை தூண்டி கடங்கார நாட்டில் முன்னிலை வைக்கும். அதோடைய தசாபுத்தி காலங்களில், அதோட சேர்ந்த சனி தசாபுத்தி காலங்களில், கேதோட சேர்ந்த புதனுடைய தசாபுத்தி காலங்களில் கடன் பெரிய லெவலில் நம்மளை விடாமல் துரத்தி கொண்டே இருக்கிறது. அப்ப சனி தசை, புதன் தசை, கேது தசை வருது அப்படின்னா அது அடுத்தடுத்த தசைகள் நல்லா ஞாபகம் வச்சு அதனால நீண்ட காலத்துக்கு அந்த கடன் நம்மளை போட்டு பாடாப்படுத்துறதுக்கான யோகம் இருக்கு. அப்போ நம் முறையான நம்ம வருமானம் என்னவோ அதிலிருந்து அதுக்கு கட்டுப்படுற மாதிரி கடனை நிப்பாட்டிக்கிறது சாலச்சிறந்தது. சார் என்னை மீறி கடன் போயிடுச்சு, ஒரு நோய் வந்துருச்சு, அதுக்கு செலவழிச்சேன், கடனாகி போச்சு அப்படிங்கிறவங்க விதி விளையாடுது கடனால் அப்படின்னா அதை குறைச்சிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வழி. திருச்சேறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு கும்பகோணம் ஏரியாவில். அந்த ஊர்ல சனிக்கிழமை அன்னைக்கு போய் அந்த பகவானை ஆத்மாத்மா வேண்டி அங்கே ஒரு ஒரு அரை மணி நேரம் இருந்து பிரார்த்தனை பண்ணி அங்கே ஒரு பத்து பேருக்கு தயிர் சாதமோ இல்லை குடிக்கிறதுக்கான நிறைய நல்ல ஒரு பானகம் தயாரித்து கொடுத்துட்டு வந்து தன்னுடைய கடனுடைய வலிமையை குறைச்சிக்கலாம். அப்படி ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது மதுரை மீனாட்சி. ஒரு நாள் கண்டிப்பாக மதுரையில் இருக்கணும். போனோம் சாமியை கும்பிட்டு வந்தோம்னு இல்லாமல் ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் போது மதுரையில் இருக்கணும். கூடிய வரைக்கும் மூன்று நேரம் தரிசனம் பண்ணுறது சிறப்பு. போனோம் மதுரையை பார்த்தோம் வந்தோம் இல்லாமல் காலையில் ஒரு தரிசனம், உச்சிக்கால பூஜை, ஈவினிங் மாலையில் ஒரு பூஜையை பார்த்துட்டு மூணு நேரமும் சாமிக்கு அர்ச்சனை பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டோம்னா அந்த கடனோட அளவை எங்கே நிறுத்தணுங்கிற யோசனையை கண்டிப்பாக நம்ம புத்திக்கு ஒதுக்கி வைக்கும். மதுரை மீனாட்சிக்கு அப்படி ஒரு அற்புதமான தன்மை உண்டு. இந்த ரெண்டு தெய்வோட வழிபாடும் கடன்லேருந்து நம்மளை மீட்டு கொண்டு வந்து நம்மளை முழு மனுஷனை மாற்றி அடுத்த கட்டத்துக்கு அனுமதிப்போம். நம்ம கிட்ட பார்க்குற ஜாதகங்கள்ல ஒரு முப்பது பர்சன்ட் பேர் இந்த ரெண்டு வழிபாடுகள்லாம் கடன் சுமையிலிருந்து குறைஞ்சு நல்ல நிலைமைக்கு வந்திருக்குன்னு சொன்னவங்க ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதோடைய பயனை எல்லாரும் அடையிறதுக்காக இந்த அனுபவத்தை இங்கே பதிவு செய்கிறேன். கடன் இல்லாத வாழ்க்கையை வாங்கி கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து குழந்தைகளுக்கு நல்ல வழி காட்டுவோம், மன நிம்மதியோடு வாழுவோம்னு சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்து நானும் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், நானும் வாழ்த்துகின்றேன். நம்ம ஜிகே ஸ்டோர்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா எளிமையான விதிகளை எடுத்து பலருக்கும் பயன்படணும் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பாடமாக நடத்திக்கிட்டே வரோம். ஸோ மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலையில் ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு நடக்கிறது. படிக்கணும் விருப்பம் இருக்க கீழே இருக்கிற நம்பர்ல பதிவு பண்ணி படிச்சுக்கலாம். ஜோதிடம் படித்ததற்கு பின்னால் உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா ஒரு விஷயத்தை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறத ஒரு எளிமையா ஒரு ஒரு மனுஷன் உள்ள இருந்தே நமக்கு ஆலோசனை வழங்குற மாதிரியான ஒரு அமைப்பை அது கொடுக்கும். இப்போ எல்லாருக்கும் ஜோதிடம் வரும், எல்லாரும் ஜோதிடம் படிக்கலாம். தன்னைத்தானே தெரிந்து கொள்ளும் ஒரு அற்புதமான வித்தைன்னு சொல்லி அனைவரிடம் விடைபெறுகிறோம். மீண்டும் மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள்.